மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலியிலே அரிப்பை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். அரிப்பு என்பது பொதுவாக வந்து தோலிலே ஏற்படக்கூடிய ஒரு விடயம். இந்த அரிப்பு வந்து பொதுவாக ரத்தம் கெட்டுப்போவதனால் ஏற்படுவது தான் அரிப்பு. இந்த அரிப்புக்கு அப்படின்னு ஒரு மிகச்சரியான ஒரு மூலிகையை சொல்லணும்னா குப்பை மேனி. நமது குப்பை மாதிரி இருக்கக்கூடிய மே மேனியை மினுமினுக்க வைக்கக்கூடிய ஒரு வல்லமை குப்பை மேனிக்கு உண்டு. அதே மாதிரி அரிப்புக்குன்னு ஒரு எண்ணெய் தயார் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சீமை அகத்தி, மஞ்சள் கலரில் பூ பூத்து தெரு ஓரங்களில் பார்க்கலாம், ரோ சாலை ஓரங்களில். அந்த இலையை எண்ணெயில் வச்சு காய்ச்சி அது மேலே தேய்ச்சிட்டு வந்தாலுமே அரிப்புக்கு மிக அற்புதமான ஒரு இது வந்து சீமை அகத்தி எண்ணெய். அதே மாதிரி பொதுவாக வந்து அரிப்புக்கு வந்து நீங்கள் குப்பை மணி இலையை கொஞ்சம் எடுத்து, கொஞ்சம் வேப்பலையை எடுத்து, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஒரு ஒரு பொட்டு உப்பு போட்டு நல்லா அம்மியில் அரைச்சி அந்த அரிக்கக்கூடிய இடங்களில் தடவி வந்தாலுமே மிக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இதற்கு மிக சரியான பொருத்தமான உணவு எது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது மிளகு, வெண்பொங்கல், வெண்பொங்கலில் மிளகு போட்டு தான் நம்ம செய்வோம். அப்போ அந்த வெண்பொங்கலில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து மிளகு நிறையா இருக்கும். பொதுவாக வந்து அகநெஞ்சிற்கு கடுக்காய், புறநெஞ்சிற்கு மிளகு அப்படின்னு சொல்லுவாங்க. வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய ப ப பிரச்சனைகள், கழிவுகளுக்கெல்லாம் வந்து கடுக்காய் தீர்வு. வெளியே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு வந்து மிளகு மாதிரி ஒரு அரிப்புக்கெல்லாம் வந்து காலையில் காலையில் ஒரு அஞ்சு மிளகு பவுட்ரு பண்ணி வாயில் போட்டு வெந்நி சாப்பிட்டுக்கிடலாம், இல்லை வாயில் போட்டு மெல்லலாம். இது சாப்பிட்டாலே வந்து அரிப்பானது நல்லபடியாக குணமாவதற்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக இதற்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு அப்படின்னு சொன்னால் பரங்கிப்பட்டை சூரணம். நீங்கள் நல்ல ஒரு சிறப்பான ஒரு மருந்து வாங்கி சாப்பிடணும் அப்படின்னா சித்த மருந்தில் பரங்கிப்பட்டை பதங்கம்னு இருக்குது. பரங்கிப்பட்டை பதங்கமும் இருக்குது, பரங்கிப்பட்டை சூரணம். சூரணம் என்பது பொடி தான். அந்த பரங்கிப்பட்டை சூரணம் வந்து என்ன பண்ணுமோ ரத்தத்தை சுத்தம் பண்ணிடும். ரத்தம் வந்து சுத்தமாயிட்டாலே இந்த அரிப்பு, தோல் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் உள்ள ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தோல் வியாதிக்கு காரக கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் சந்திரனும் புதனும். சந்திரனும் புதனும் தான் இந்த தோலுக்கு உண்டான காரகங்கள். பாவகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று, ரெண்டு, பனிரெண்டாம் பாவகங்கள் பொதுவாக அந்த மாதிரி அரிப்பு சம்பந்தப்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு உண்டான பாவகங்களாக சொல்லப்படுகிறது. ஆக நீங்கள் இந்த மாதிரி அரிப்பு சம்பந்தப்பட்டதுக்கு குப்பை மேனியை பயன்படுத்துங்க, மிளகு அதிகமாக பயன்படுத்துங்க, பரங்கிப்பட்ட சூரணத்தை வாங்கி சாப்பிடுங்க. இதுக்கு மிஞ்சின மருந்து, இதுக்கு மிஞ்சின உணவு கிடையாதுங்க.